கேள்வி பார்வையாளர் வணக்கம். நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் கேசவ.
வணக்கம் தோழர்.
வணக்கம். தமிழ்நாடையே அதிர வைக்கக்கூடிய வகையில, ஏன் தமிழ்நாடு மட்டுமல்ல இந்தியாவே அதிர வைக்கக்கூடிய வகையில வந்து விருதுநகர் மாவட்டம் கள்ளக்குறிச்சியில வந்து திமுகவினுடைய இளைஞர் மாநாடு வந்து நடந்து முடிந்து இருக்கிறது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் உள்ளிட்ட பல்வேறு அமைச்சர்லாம் சம்பவம் செஞ்சிருக்காங்க. தென் மாவட்டத்துல திமுக மீண்டும் வெல்வதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை தோழர், இப்போ விருதுநகர் கூட்டம் என்பது நமக்கு வியப்பை ஏற்படுத்துது, மலைப்பை ஏற்படுத்துது. என்னடா இவ்வளவு கூட்டமாடா அப்படின்னு சொல்லி பிரம்மாண்டமான வெற்றி தோழர். தென் தமிழ்நாட்டில் இன்னைக்கு வந்து இது பிரம்மாண்டமான ஒரு வெற்றி. திமுக தன்னோட பலத்தை காமிச்சிருக்கு. தென் தமிழ்நாடு முழுக்க திமுக தான் ஆதரிப்பாங்க. தென் தமிழ்நாட்டின் வாக்கு வங்கி முழுக்க திமுக பக்கம் தான் போக போறாரு, எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
ஓகே.
இன்னைக்கு விருதுநகர் இன்னைக்கு நடந்த கூட்டம் என்பது மகத்தான எழுச்சி. இளைஞர்கள் மத்தியில, தமிழ் சமூகத்துல, தமிழர்களுக்கு மத்தியில, தமிழ்நாடு முழுக்க ஒரு எழுச்சி ஏற்பட்டிருக்கு. இது என்ன சொல்ல வருதுன்னா, மீண்டும் திமுக ஆட்சி தான், மீண்டும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தான், துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் தான். மீண்டும் பாருங்க, நீங்க தென் மாவட்டம் முழுக்க வாரி சுருட்டும் திமுக. பாருங்க, நீங்க எல்லா எம்எல்ஏ தொகுதிகளும் திமுக தான் சுருட்டும், அதை மாற்றுக்கிறதே கிடையாது.
ஓ, கிட்டத்தட்ட அப்புறம் 50 தொகுதி திமுக தானா?
ஆமா ஆமா, விருதுநகர் முழுக்க நீங்க தென் மாவட்டம் அப்படியே எடுத்துக்கோங்க. நீங்க மதுரை, தேனி, அப்படியே வந்து நீங்க வாங்க, திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், கன்னியாகுமரி, நாகர்கோவில், இந்த பெல்ட் முழுக்க அப்படியே திமுக சுருட்டிடும். அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
ஓகே.
அதோட எழுச்சியா தான் நான் அந்த விருதுநகர் கூட்டத்தை நான் பாக்குறேன்.
ஓ,
ஆமா தோழர், கண்டிப்பா நீங்க வந்து என்னன்னா தென் தமிழ்நாடு திமுக தான் நிக்குது. அதோட சான்று தான் இந்த விருதுநகர் இந்த மண்டல மாநாடு.
இல்ல, இங்க பாஜகவினுடைய மாநில தலைவர் அண்ணாமலை இருக்கிறார்.
இளைஞர்கள்
விஜய் அவர்கள் வந்து நான் தான் அடுத்த முதல்வர்ன்ற சொல்லிக்கிட்டு இருக்காரு. இருக்கக்கூடிய சூழல்ல என்டிஏ கூட்டணி கூட ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிறது. இதுல வந்து சாத்தியமாகுமா?
வாய்ப்பே கிடையாது. என்டிஏவோ, பாஜகவோ, RSSஓ, அதிமுகவோ, அண்ணாமலையோ, இந்த சங்கி கும்பல், இந்த ஜாதி வெறி மதவெறி பிடிச்சவங்க வர வாய்ப்பே கிடையாது. நீங்க தென் மாவட்டத்துல பெரும்பான்மை சமூகம் என்ன சமூகம் இருக்கு? பட்டியல் சமூகம் இருக்கு, தேவேந்திர வேளாளர் சமூகம் இருக்கு, mukkulathor சமூகம் இருக்கு, கோனார் சமூகம் இருக்கு, அதுக்கடுத்து வேற யார் இருக்கா? nadar சமூகம் இருக்கு. பெரும்பான்மை தென் மாவட்டத்துல இந்த சமூகம் தான் இருக்கு. அருந்ததியர் இருக்கிறாங்க, பறையர் சமூகம் இருக்கு. இவங்க தான் தென் மாவட்டம் முழுக்க இவங்க தான் இருக்கிறாங்க பெரும்பான்மையா. mukkulathor சமூகம் இன்னும் அறுதி பெரும்பான்மையா இருக்கு இந்த மாவட்டங்கள் முழுக்க. அப்ப இந்த சமூகம் முழுக்க திமுக தான் ஆதரிக்குது.
ஓ,
அதை வெளிப்பாடுதான் இந்த கூட்டம். நீ தென்மண்டல இளைஞர் கூட்டம்னா இந்த சமூகம் தானே வந்திருப்பாங்க. இந்த தென்மண்டல இளைஞர் கூட்டம் நீ விருது நடந்துச்சுல்ல இன்னைக்கு, இது யார் எங்க யார் வந்திருப்பான்னு நினைக்கிறீங்க? இந்த சமூகத்தை சேர்ந்த இளைஞர் தானே வந்திருப்பான்.
ஆமா.
வேற கொங்கு பகுதியில இருந்து வட தமிழ்நாடு வன்னியர் சமூகத்துல வராங்களா, இல்ல வேற எங்கிருந்து வராங்களா? இந்த பகுதியில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் இந்த சமூகத்தை சேர்ந்த, நான் சொன்ன லிஸ்ட் ஆஃப் சமூகம் தான்.
ஓகே.
அப்ப இவ்வளவு எழுச்சி, இவ்வளவு கோடி பேர், லட்சம் கோடி பேர் திரண்டிருக்காங்க. ஆச்சரியமா இருக்கு நமக்கு இந்த ட்ரோன் காட்சி எல்லாம் பார்க்கும்போது. அப்ப நீங்க அதுல இருந்தே புரிஞ்சுக்கோங்க, முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை இந்த சமூகத்து இளைஞர்கள் விரும்புகிறார்கள், திமுகவை விரும்புகிறார்கள், துணை முதலமைச்சரான உதயநிதி ஸ்டாலின் விரும்புகிறாங்கன்றத இதுல இருந்தே நீங்க தெரிஞ்சுக்கோங்க. அதை கண்டிப்பாக தென் தமிழ்நாடு திமுகவோட தான் நிற்கும். தென் மாவட்டம் முழுக்க திமுக சுருட்டிடும். அதிமுக டெபாசிட் கூட வாங்காதீங்க.
இல்ல, கடந்த தேர்தலை வந்து அதிமுக பாஜக பல இடங்கள்ல வந்து முன்னப்பின்ன இருந்தாங்க. அந்த தேர்தலை மையப்படுத்தி தான் அந்த எடப்பாடி பழனிசாமி, நயினார் நாகேந்திரன், அமித்ஷா அவங்களோட ஒரு கூட்டணி ஒருங்கிணைச்சிருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல வந்து சாத்தியமாகுமா?
எடப்பாடி பழனிசாமி mukkulathor சமூகத்துடைய துரோகி.
ஓ
mukkulathor சமூகம் எடப்பாடி பழனிசாமி அடிச்சு ஓட ஓட விரட்டும். நயினார் நாகேந்திரன் mukkulathor சமூக பிரதிநிதி கிடையாது. அதிமுகனாலே mukkulathor சமூகம் வெறுக்கிறாங்க, தென் மாவட்ட மக்கள் வெறுக்கிறாங்க, தென் தமிழ்நாடே வெறுக்குது அதிமுகவை, பிஜேபி, என்டிஏ கூட்டணி தான் உண்மை.
ஓகே
இன்னைக்கு வந்து mukkulathor சமூகத்தை எடப்பாடி பழனிசாமி தீட்டு மாதிரி பாக்குறாரு, மதிக்க மாட்டாரு mukkulathor சமூக அமைச்சர்களை, எம்எல்ஏக்கள், எம்பிக்களை. செல்லூர் ராஜு எப்படி நடத்துறாரு நீங்க பாத்திருப்பீங்க, ஆர்பி உதயகுமார்லாம் எப்படி நடத்துறாரு, திண்டுக்கல் சீனிவாசன் எப்படி நடத்துறாருன்னு. அப்ப இதெல்லாம் வெறுப்புல இருக்காங்க mukkulathor சமூக மக்கள். எடப்பாடி மேல அதிமுக மேல வெறுப்புல இருக்காங்க. உண்மையான அதிமுக தொண்டை அதிமுகலே கிடையாது, இல்ல வெளியே ஏறிட்டான்.
ஓ
புரியுதா உங்களுக்கு? தாயற்ற பிள்ளை ஆயிட்டான் அதிமுக தொண்டை தமிழ்நாடு முழுக்க. இன்னைக்கு அம்மா ஜெயலலிதா அவர்கள் இல்லாதனால, இன்னைக்கு சசிகலா அவர்கள் இல்லாதனால தாயற்ற பிள்ளை மாதிரி அனாதையா சுத்திக்கிட்டு இருக்கீங்க அதிமுக தொண்டை. இந்த துரோகிகளை அதிமுக காரங்களே எதிராக வேலை பார்ப்பாங்க எடப்பாடி பழனிசாமி, மறந்துடாதீங்க நீங்க அதை தென் மாவட்டம் முழுக்க.
ஓகே.
ஏன்னா இன்னைக்கு பாஜக எங்கெங்கெல்லாம் நிக்கிறான்னா அங்க அதிமுக காலி பண்ண போறான். அதெல்லாம் நடக்க போகுது. இது தென் மாவட்ட மக்கள் நல்லா உணர்ந்துருக்கிறாங்க. இன்னும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்க சொல்ற தென் மாவட்டம்னா நீங்க எதை சொல்றீங்கன்னு எனக்கு புரியுது. திருநெல்வேலியில நயினார் நாகேந்திரன் ஜெயிச்சது, நாகர்கோவில்ல எம்ஆர் காந்தி ஜெயிச்சது சொல்றீங்க. இந்த வாட்டி அந்த ரெண்டு தொகுதியுமே திமுக கைப்பற்றும்.
ஓ
இங்க பார்க்க தான் போறீங்க. திருநெல்வேலியில நயினார் நாகேந்திரன் மண்ண கவ்வால், திமுக தான் வெற்றி பெறும் திருநெல்வேலியில. அதே மாதிரி நாகர்கோவிலையும் பாஜக மலராது, தாமரை மலராது, திமுக தான் வெற்றி பெறும்.
ஓ இதுல விஜய் அவங்களுடைய வருகை நம்ம எப்படி பார்க்கலாம்? இந்த மாநாடு வந்து அவருக்கு வந்து எப்படி அமைஞ்சிருக்கும்?
விஜய் வந்து இந்த மாநாடு என்பது வந்து பாத்தீங்கன்னா வந்து விஜய்க்கு பேரிடி. ஆனா தென் மாவட்ட இளைஞர்லாம் இந்த பக்கம் இருக்காங்க, திராவிட கருத்தியல் பக்கம், தந்தை பெரியார் பக்கம், திமுக பக்கம், முதலமைச்சர் ஸ்டாலின், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பக்கம் நிக்கிறாங்க. விஜய்க்கு அதிர்ச்சியா தான் இருந்திருக்கும். விஜய் தாவேகனால ஒரு அதிர்வலைகளை கூட ஏற்படுத்த முடியாது தென் மாவட்டத்தில், வாய்ப்பே கிடையாது, முடியவே முடியாது, ஜெயிக்க முடியாது, வெற்றி பெற முடியாது, ரொம்ப கஷ்டம்.
ஓகே
நீங்க பாருங்க, அதிமுகவும் என்டிஏ கூட்டணி, பாஜக, விஜய் தவெக, அனில் குஞ்சுகள், தம்பிகள், நாம் தமிழர் கட்சி, சைமன், இவங்க எல்லாருமே சீமான், அந்த கும்பல் எல்லாமே தென் மாவட்டத்துல டெபாசிட் கூட வாங்க மாட்டாங்க.
ஓகே
பார்த்துட்டே இருங்க நீங்க. தென் மாவட்டத்துல மதுரை, தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், கன்னியாகுமரி, நாகர்கோவில், அடுத்து நீங்க சேர்த்துக்கோங்க, தேனியை சேர்த்துக்கோங்க, உசிலம்பட்டி, எல்லாமே இந்த பெல்ட் அப்படியே சேர்த்துக்கோங்க. நீங்க தென் மாவட்ட பெல்ட் திருச்சியில இருந்து நீங்க எடுத்துக்கோங்க, தென் மாவட்டம்னு வச்சுக்கோங்க. இங்க எங்கேயுமே டெபாசிட் கூட வாங்க மாட்டாங்க அதிமுக, என்டிஏ கூட்டணி, பிஜேபி, டிடிவி தினகரன், அமமுக எல்லாருமே எடுத்துக்கோங்க. அந்த கூட்டணியில இருக்கவங்க அம்பட்டு பேரையும், ஜான் பாண்டியன், கிருஷ்ணசாமி, யாராலும் எடுத்துக்கோங்க. அப்படியே அந்த கூட்டணியில இருக்கவன் எல்லாம் தென் மாவட்ட பிரதிநிதியா இருக்கான். ஜான் பாண்டியன், இந்த மீனா தான் இருக்காங்க. நீங்க பார்த்துட்டே இருங்க, டெபாசிட் கூட வாங்க மாட்டாங்க இவங்க எவனுமே. விஜயின்னு சொல்றேன், நாம் தமிழர் கட்சின்னு சொல்றேன், தாவேகாவையும் சொல்றேன், எவனுமே டெபாசிட் வாங்க மாட்டான் தோழர். நீங்க நல்லா பாருங்க, அதிமுகவுடைய எம்எல்ஏக்கள் இருக்காங்கல்ல, முன்னாள் அமைச்சர்கள், இன்னாள் எம்எல்ஏக்கள் அதிமுக தென் மாவட்டத்தில் இருக்காங்கல்ல, சில பேர் இருக்காங்கல்ல, ஓபிஎஸ், திண்டுக்கல் சீனிவாசன், செல்லூர் ராஜு, ஆர்பி உதயகுமார், கொஞ்சம் பேர் இருக்காங்கல்ல.
ஆமா.
இவங்களே மண்ணை கவ போறாங்க இந்த தேர்தல்ல, இவங்களே படுதோல்வி அடைய போறாங்க, இவங்களே ஊத்தி மூட போறாங்க எங்க இந்த தேர்தல்ல.
ஓகே.
ஆனால் நீங்க நினைக்கிற மாதிரிலாம் வெற்றி பெற வாய்ப்பே கிடையாது, படுதோல்விதான்.
ஓ அப்ப இந்த மாநாடு மூலமா நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம், மீண்டும் திமுகவினுடைய மக்களை வந்து திமுகவை ஏற்க தயாராயிட்டாங்களா?
மீண்டும் திமுக ஆட்சி தான்.
ஓ
தென் தமிழ்நாடு மக்கள் திமுகவை ஏற்றுக்கொண்டார்கள், ஏற்றுக்க போறாங்களா கிடையாது, ஏற்றுக்கொண்டார்கள் தென் தமிழ்நாடு.
இல்லை, அடிப்படை உதாரணமா என்னென்ன சொல்ல வரணும்?
அடிப்படை உதாரணமான நீங்க பெண்கள் எழுச்சியை பாருங்க. அந்த கூட்டத்தில் நீங்க நடந்த மாநாட்டில் பெண்கள் எழுச்சி எப்படி இருந்தது, இளைஞர்கள் எப்படி எழுச்சி எப்படி இருந்தது, மாணவர்கள் தான் அதிகமா போய் கலந்துருக்கான். இதெல்லாம் வச்சு நீங்க பாருங்க. என்ன இது எழுச்சியின் அடையாளம் தான் இந்த மாநாட்டின் மக்கள் தொகை. இவ்வளவு பேர் கலந்துருக்காங்கன்னா எழுச்சியின் அடையாளம் தான் அது. சும்மா போய் கலந்துக்குவாங்க எல்லாரும். எடப்பாடி கூட்ட சொல்லுங்க, இந்த மாதிரி ஒரு மாநாடு அதிமுக bjp கூட்டிருமா, RSS கூட்டிருமா, என்டிஏ இப்ப மோடி வராருல மதுரைக்கு பிப்ரவரி 28 தேதி மண்டேலா நகருக்கு, எங்க கூட்டி காமிச்சிருங்க நீங்க இந்த மாதிரி கூட்டத்தை கூட்ட முடியுமா உங்களால? மோடின்னு சொன்னா மக்கள் வந்துடுறாங்க தமிழ்நாடு மக்கள். மோடினாலே கோ பேக் மோடின்றாங்க.
ஓ,
கருப்பு பலூனு கருப்பு கொடி காமிக்கிறாங்க தமிழ்நாடு மக்கள். ஏன்னா இந்த எய்ம்ஸ்ன்றதே ஒரு நாடகம். தென் தமிழ்நாட்டுல இப்போ ஓபன் பண்றாங்க பாருங்க, மதுரையில எய்ம்ஸ் தோப்பூர் கிட்ட. அதுவே சும்மா ஒரு சிமெண்ட்டை பூசி ஓபன் பண்றாங்க ஒரு கட்டடம், 2-3 கட்டடத்தை.
இப்போ முழுசா முடியலையா?
முழுசால முடியல, அது பொய், அது ஒரு ஃப்ராடுத்தனம். அதை அப்ப பேசுவோம் நம்ம, அடுத்த வாரம் பேசுவோம் நம்ம உட்காந்து.
அப்ப இது எலெக்ஷன் ஆஸ்பத்திரியா?
எலெக்ஷன் ஆஸ்பத்திரி அது.
ஓ,
அது நாயை கூட போய் ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியாது. நாய் சொறி நாய்க்கெல்லாம் கொடுப்பாங்கல்ல, ரேபிஸ் வந்தவங்கலாம் போவாங்க, அது கூட பயன்படுத்த முடியாது. அதனால நான் என்ன சொல்றேன்னா, தென் தமிழ்நாட்டு மக்கள் திமுக தான் நிற்கிறார்கள். தென் தமிழ்நாடு மக்கள் ஆதரவோடு திமுக 200 தொகுதிகளுக்கு மேல் வெல்லும். மீண்டும் திமுக ஆட்சி தான். தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தான்.
இல்லை, இவங்க ஒரு புறம் தான் சீமான் அவர்களையும் நம்ம இந்த இடத்துல வந்து கருத்துல கொள்ளணும்னா அப்ப தென் மாவட்டத்தில் அவர் ஏதாவது தாக்கத்தை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கா சீமான்ல?
தென் தமிழ்நாட்டுல கலவரத்தை வேணா ஏற்படுத்துவான் சீமான்.
ஓ,
ஆமா, தேவேந்திர குல வெள்ளாளரும் mukkulathor சமூகமும் இணக்கமா வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நீ அருந்ததியர் சமூகம் எடுத்துக்கோங்க, பறையர் சமூகம் எடுத்துக்கோங்க, எல்லா சமூகமுமே நம்ம இணக்கமா அண்ணன் தம்பி சகோதரனா பழகிட்டு ஒழுங்கா எல்லாம் பயணமாகி போய்கிட்டு இருக்கோம். கல்வி, வேலை வாய்ப்பு, பொருளாதாரம், சுகாதாரம், உள்கட்டமைப்பு, வாழ்க்கையில முன்னேறணும், சாதிக்கணும், தொழில் பண்ணணும், பொருளாதார ரீதியா முன்னேறணும் ஓடிக்கிட்டு இருக்கோம். சைமன் வந்து என்ன பேசுறேன் தென் மாவட்டத்துல, யாரு பாண்டியர்ன்ற, இது தேவையா பஞ்சாயத்து? தேவையா அந்த பஞ்சாயத்து? நான் கேட்கிறேன், யாரு பாண்டியர்? யாரு பாண்டியர் என்னையா இந்த பஞ்சாயத்து இப்ப தேவையா நான் கேட்கிறேன். இப்ப என்னன்னா, நம்ம வந்து ஜாதி, இந்த ஜாதி வரியெல்லாம் மறந்து, தேவையில்லாத பிற்போக்கு சிந்தனை, மூட நம்பிக்கை, ஜாதிய வக்கரங்களை மறந்து, பழைய கதைகள்லாம் மறந்து, எல்லாரும் தமிழர்கள் என்ற உணர்வோடு நம்ம எல்லாம் ஒண்ணா வாழ்ந்துகிட்டு இருக்கோம். திராவிடர்கள், தமிழர்கள், நம்ம மொழி தமிழ் மொழி, நம்ம எல்லாம் வந்து ஒரே இனக்கூட்டம், ஒரு ஒரு குரூப்பா போயிட்டு இருக்கோம், ஒரு நல்ல ஒற்றுமையா போயிட்டு இருக்கோம். அதை கெடுத்து வர வேலையை சைமன் பார்ப்பேன். எப்பவுமே சைமன் பார்ப்பான். அந்த mukkulathor சமூகம்னாலே சைமன் பிடிக்காது, வன்மத்தை கக்குவான் mukkulathor சமூகத்து மேல. எல்லா பட்டியல் சமூகத்து மேலேயும் ஜாதி பார்ப்பான், வன்மத்தை கக்குவான். யாரு? அருந்ததியர் சமூகம் இருக்கட்டும், பறையர் சமூகம், தேவேந்திர குல வன்மத்தை கக்குவான் சைமன். இப்ப சைமன் அரசியலுக்கு வந்து வேட்டு வைக்க போறாங்க தென் மாவட்டத்துல. அதான் நடக்க போகுது. இந்த சமூகத்துல இருந்து ஓட்டு, ஒரு ஓட்டு கூட சைமனுக்கு போகாது, நாம் தமிழர் கட்சி போகாது. நீங்க எழுதி வச்சுக்கோங்க. அதான் வந்து சைமனுக்குலாம் ஒரு பேரிடி. இன்னைக்கு நடந்த அந்த விருதுநகர் திமுக கூட்டம் என்பது சைமன் செபஸ்டியன் சீமானுக்கெல்லாம் பெரிய அதிர்ச்சி. சீமான் தூங்க மாட்டான்னு நினைக்கிறேன் நைட்டு, அந்த அளவுக்கு பேரதிர்ச்சி ஆயிட்டான்.
ஓகே
ஏன்னா ஆனா வந்து நாம் தமிழர் கட்சி தம்பிகள், நாம் தமிழர் கட்சி சைமன் செபஸ்டின், இந்த கும்பல் இருக்காங்க பாருங்க, எல்லாரும் அடித்து ஒழித்து வீழ்த்தப்படுவார்கள். வாய்ப்பே கிடையாது. திரும்ப நீங்க மலர்ந்து எழுச்சி வர வாய்ப்பே இல்லை. எழுதி வச்சுக்கோங்க, மீண்டும் திமுக ஆட்சி தான். 200க்கும் மேற்பட்ட தொகுதியில் திமுக வெல்லும். தனிப்பெரும்பான்மை, அறுதி பெரும்பான்மையோடு திமுக ஆட்சி அமைக்கும். மீண்டும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின், துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின், தென் தமிழ்நாடு ஆதரவோடு தான் நடக்கும்.
ஓகே சார், நன்றி.
நன்றி.